ஆமாங்க, லேசாக வச்சு அமுத்தி விட்ருங்க. 3 தடவை அமுத்தி விடுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் டிப்ஸுங்க.
ஆனா அது அமுத்தும் போது ஈயெல்லாம் ஒன்றும் ஆயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆனந்தே ஆகுதுங்க. லேசாக வந்துட்டு லேசாக.
அந்த பக்கம் அமுத்தும் போது இந்த பக்கம் தள்ளி கட்டிங்களா?
ஓ, இந்த தேனை குடிக்குது பாருங்க.
ஆமாம், பாருங்க தேனை எப்படி குடிக்குது.
இங்க குடு.
அது கையை
அது குடிச்ச பழைய கூட்டிலேயே வச்சிருமா?
இல்லை இல்லைங்க, இப்போ எங்கே என்னங்க?
அது சாப்பிடுதில்ல.
ஆமாங்க, இது அது உள்ளே வச்சுங்க.
அது என்ன ஒன்று அப்படியே
அது என்ன நினச்சிக்கின்னா கூட்டை கலைக்கிறானுவ, நம்ம கலைச்சியெல்லாம் பிடிங்கி முடிக்கி விட்ருவானுவன்ட்டு போய் அது வேறு பக்கம் போய் அடை கட்டணும், கூடு கட்டணும் இல்லைங்க. இதெல்லாம் பிச்சு தானே ஓட்டுருவாங்க வழக்கமாக தேன் எடுக்கிறவையா. அதுக்கப்புறம் போய் அது வந்து தேன் 1 கிலோ அடை கட்டுறதுக்கு 18 கிலோ தேன் சாப்பிடணுங்க. சாப்பிட்டு அடை கட்டலைன்னா அந்த கூடு அழிஞ்சு போயிடும். புதுசாக ஒரு இடத்துல போய் இருந்து கூடு கட்டணும்னா தேன் கண்டிப்பாக அதுக்கு வேணும். நீங்கள் அது தேனே இல்லாமல் போச்சுன்னா அங்கே போய் சர்வைவ் ஆகாது. அங்கேருந்து போய் தேன் எடுத்துக்கிட்டு வந்தாலும் அடை கட்ட முடியாது. அதனால அதை படக்குன்னு.
குடிச்சிடாதே.
ஆமாங்க, பாருங்க, ஒரு சைடு பூரா ரெடி பண்ணிட்டோம், தெரியுதுங்களா?
ம்.
அது குடித்தது போக தான் நம்மளுக்கு.
ஆமாங்க, சென்டரோ ஒரு இந்த ஓரமாவோ ஒரு அடிச்சு விட்டிங்கன்னா எல்லாமே நீங்கள் நினச்சாப்புல வந்துருங்க.
இது அமுத்திட்டு அந்த தேன் குடிக்கிறது அப்படின்னு எனக்கு ஆன் தேன் காமி.
ம்.